ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு சப்பாத்தி சைடிஷ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் முட்டை புர்ஜி தாங்க செய்ய போகிறேன். முட்டையை வச்சு தான் இன்றைக்கி சப்பாத்தி சூப்பரான ஒரு சைடிஷ் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையானது 2 முட்டை எடுத்திருக்கேன், ஒரு 2 வெங்காயம் இந்த சைஸில், 2 தக்காளி. இப்போ வந்து இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு வாணலில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த முட்டை புர்ஜி வந்து நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக திக்காக வரும். அதனால் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுது. இப்போ நான் வந்து தக்காளி வந்து மிக்சியில் ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி அதிகமாக செய்கிறீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து கம்மியாக செய்கிறதுனால 2 வெங்காயம் ஒரு 2 தக்காளி தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் அதிகமாக நிறைய பேருக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கினா மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லாவே வதங்கிடுது. இப்போ வந்து மிக்சி ஜார் தக்காளி அரைச்சி இல்லையா, அதுலேருந்து தண்ணி கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், திட்டமாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லாவே கொதிக்கட்டுங்க. நல்லா திக்காக வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு வாணலில் அந்த 2 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி கிண்டி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம வந்து கிரேவிலே உப்பு போட்டுட்டோம். அதனால் இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நல்லா நம்ம பொடி மாசெல்லாம் கிண்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ரொம்பவும் குட்டி குட்டியாக இல்லாமல் ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பொடி மசாலா நம்ம கிண்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதை நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கலாம். இந்த முட்டை வந்து இந்த அளவுக்கு நல்லாவே வந்து கிண்டியாச்சு. நல்லாவே நம்ம பொடி மாசுக்கெல்லாம் வேகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க முட்டையை வானல்லே. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியுமே நல்லாவே கொதிச்சு திக்காகவே ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் நம்ம இப்போ பொடி பண்ணி வச்சிருந்த முட்டையை அதில் சேர்த்துடலாம். நல்லா வந்து சூப்பராக வந்து முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம நல்லா கிண்டி வச்சிருந்த முட்டையை இதில் சேர்த்தாச்சு. நல்லா இது ஒரு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி மாரி வேணும்னா கொஞ்சம் வந்து தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கே போதுன்றதால நான் தண்ணி சேர்த்துக்கலைங்க. அந்த கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக கொதிச்சதுமே நான் அதோடவே போதும் அப்படின்ட்டு நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ வந்து முட்டையை போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சூப்பரான ஒரு முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லாவே சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.